வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பியிருக்காரு. சென்னை விமான நிலையத்தில் ஸ்டாலின் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ Coimbatore Annapoorna hotel owner G S T பற்றி பேசினது, பிறகு நடந்த கான்ட்ரவர்சி, இதை பற்றி கேள்வி எழுப்பும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, தொழில் முனைவோர்களுடைய கோரிக்கையை அன்னபூர்ணாவுடைய ஓனர் வந்து ஜிஎஸ்டி பற்றி வந்து பேசினாரு. இதுக்கு வந்து அவர் கையாளப்பட்ட விதம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மத்திய அமைச்சரால் கையாளப்பட்ட விதம் டெஃபினட்டா வெட்கப்பட வேண்டியது, மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காருங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. பாஜக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனநாயகம் பத்தி இந்த விவகாரத்துக்கு பிறகு ஜனநாயகத்தை பத்தி இது மாதிரி தொழில் முனைவோர்களுக்கு மதிப்பு கொடுக்கறத பத்தி திமுக டியூஷன் எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவுக்கு அந்த அருகதை கிடையாது. மதுரை தினகரன் ஆபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு முட்டுசந்து பரோட்டா கடை வரைக்கும் திமுகவினருடைய ஜனநாயகம் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வினோஜ் பி செல்வம் அவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இன்னும் சில பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏர்செல் அப்படிங்கிற அந்த சிம்மு ரொம்ப ஃபேமஸ், எல்லாத்துக்கிட்டையும் ஏர்செல் தான் இருக்கும். அவ்வளவு ஃபேமஸாக இருந்த அந்த ஏர்செல் நிறுவனம் ஏன் வந்து முடங்குனுச்சு, ஏன் வந்து அது வந்து ஸ்டாப் ஆனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அந்த ஏர்செல்லுடைய ஃபவுண்டர் சிவசங்கரன் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி யாருமே உங்களை தொழில் முனைவோர்களை ப்ரெஷர் வந்து பண்ண முடியாது. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய காலகட்டத்தில் எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. என்னுடைய இந்த ஏர்செல் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து செல் பண்ணணும், வித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளால் வந்து எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு அந்த ஏர்செல்லுடைய ஃபவுண்டர் சமீபத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ யாருடைய ஆட்சி நடந்துச்சு? திமுக காங்கிரஸுடைய கூட்டணி ஆட்சி நடந்துச்சு. இந்த தொலை தொடர்பு துறை, இது மாதிரி டெலிகாம் மினிஸ்ட்ரி, இதெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு? உங்களுடைய கண்ட்ரோலில் தானே இருந்துச்சு. திமுகவுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு, திமுக காங்கிரஸ் யூபிஏவுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் ஆட்சி செய்தவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு ஏர்செல்லுடைய ஃபவுண்டர் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி பதில் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு பாஜக அந்த ஏர்செல் ஃபவுண்டருடைய அந்த இன்டர்வியூ ஸ்பீச்சை வந்து ஷேர் பண்ணி இப்போ வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. திமுக காங்கிரஸ் திராவிட கட்சிகள் எல்லாமே ஜிஎஸ்டிக்கு எதிராக நேற்றுலேருந்து கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஜிஎஸ்டி வரி வசூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜிஎஸ்டி கலெக்ஷனில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரெக்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஒரு குறிப்பிட்ட விகிதம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டர் மூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சில அதிகாரிகளுக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக பாராட்டு? தமிழ்நாட்டுடைய வரி வருவாய் இருக்கு பார்த்தீங்களா, அது உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. April, May, June, July, August இந்த அஞ்சு மாசத்துல தமிழ்நாட்டுடைய வரி வருவாய் இருக்கு பார்த்தீங்களா, அது ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடியாம். ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடி. போன வருஷம் இந்த அஞ்சு மாசத்துல நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினாறு கோடியா இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் இந்த அஞ்சு மாசத்துல ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடியாக வரி வருவாய் உயர்ந்திருக்கு. கூடுதலாக ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கூடுதலாக வரி வந்து வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. ஜிஎஸ்டி மேட்ருக்கு வரேன். சரக்கு மற்றும் சேவை வரி இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த அஞ்சு மாசத்துல முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி தமிழ்நாட்டுக்கு. இதுவே போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே அஞ்சு மாசத்துல ஜிஎஸ்டி வரி வருவாய் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி. அப்போ போன வருஷத்தை விட பதினேழு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு இந்த வருஷம் ஜிஎஸ்டி வரி வருவாய் தமிழ்நாட்டுக்கு. இதுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு மினிஸ்டர். ஜிஎஸ்டியில வரி கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுக பாலிடிக்ஸ் பண்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வரி வருவாய் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சுக்கிருக்காரு. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பாஜக வந்து ஷேர் பண்ணி திமுகவுக்கு செக்கு வைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக் வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பா முதலமைச்சர் ஃபினான்ஸ் மினிஸ்டரு கையாண்ட விதம் இருக்குல்ல, தொழில் முனைவோர்கள் ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசின பேசினதுனால அந்த தொழில் முனைவோரை ஃபினான்ஸ் மினிஸ்டர் கையாண்ட விதம் வெட்கப்பட வேண்டியது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசினது, அதுக்கு பாஜக கொடுத்த கவுண்டரு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.